என்ன மக்களே, மொட்டை கடுதாசி எழுத சொன்னால் இவங்க என்னடானா காதல் கடிதம் வந்து எழுதிட்டு இருக்காங்க பார்வதி. ஸோ அந்த விதத்தில் இன்னைக்கான எபிசோடில் இந்த மொட்டை கடுதாசியை பற்றி மட்டுமே ஒரு அரை மணி நேரம் பேச போகிறாங்க. ஸோ அதனால் பெருசாக எதுவுமே வந்து இருக்க போகிறதில்ல. இதை பற்றி பேசிட்டு அடுத்தது ஆதிரையோட என்ட்ரியை வந்து கொடுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி கிளம்பி போயிடுவாப்புல. இப்போ மொட்டை கடுதாசிக்கு வந்து வருவோம். ஆனால் அந்த மொட்டை கடுதாசியில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து வினோத் அவர்கள் வாசித்த எஃப்ஜே அவர்களுக்கு எழுதப்பட்ட ஒரு கடிதம் தான். அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே முதல்ல தலை பதவியை பற்றி திங்க் பண்ணு, பின்னாடி தலை தீபாவளியை பற்றி திங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாப்புல. செம்ம கலாய் கலாய் விஜய் சேதுபதி கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து கலாய்ச்சி வந்து எழுதியிருக்காங்க. அது ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு வந்து வினோத் அவர்கள் எழுதியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா அவர் தான் வந்து இந்த ரைமிங் டைமிங் எல்லாமே பக்காவாக வந்து எழுதக்கூடிய ஒரு ஆள். அடுத்ததான் மொட்டை கடுதாசி அப்படின்னா சிரிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, பயங்கரமாக வெறுப்பேற்றுறதுக்காகவும் அப்படின்றது அரோராவுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. ஓகேவா, அரோரா சூப்பராக எழுதியிருக்காங்க பாருங்க. பார்வதியை பற்றி என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் இவ்வளவு கேவலமான மைண்ட் செட்டில் வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் வந்து பெருசாக வந்து போகுது. அது எபிசோடில் தான் பார்க்க முடியும். ஓகே, பார்வதியோட மைண்ட் செட் ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அரோரா சிங்கர் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் பார்வதி கமருதீனுக்கு வந்து எழுதியிருக்காங்க. ஆக்சுவலாக கமருதீன் வேணா வேணான்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டே எழுதுவார் போல். அப்படி இருந்தும் பார்வதி அவர்கள் கம்மு மேலே இருக்கக்கூடிய அந்த க்ரஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறையவே வந்து மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி துரத்தி துரத்தி கமருதீனை லவ் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. இந்த மொட்டை கடுதாசியில் கூட மொட்டை கடுதாசியை எழுத சொன்னால் இவங்க காதல் கடுதாசி எழுதி வச்சுருக்காங்க. எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பே கம்மு, குழந்தைத்தனமான உங்களுடைய நடவடிக்கையை பார்க்கும் பொழுது இன்னும் கிட்ட நெருங்கி வரணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க பார்வதி கமருதீனுக்கு. கமருதீன் ஆல்ரெடி டிசைடட், பார்வதி பக்கமே போகக்கூடாது, என்னுடைய கேம் ஸ்பாயில் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த வார வாரம் ஒரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கான்ல. அதை பார்க்கும்போது செம கடுப்பாது. என்னமோ லிட்ரலாக எஃப்ஜேவுக்கும் வியானாவுக்கும் போயிட்டு இருக்க பிரச்சனைனால நம்ம கமருதீனை பற்றி பெருசாக வந்து யோசிக்கிறதில்ல. இதுக்கப்புறம் அந்த ஆளையும் வச்சு செய்ய வேண்டியது தான். அதுக்கடுத்தா வினோத் அவர்களுக்கு யாரோ எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானா வினோத் அண்ணாவை நாமினேட் பண்ணி தொலைங்கடா, மூணு வாரமாக அந்த ஆள் நாமினேஷன்லேயே வரல அப்படின்னு சொல்லி வன்மத்தை வந்து கொட்டி வச்சிருக்கானுங்க. அதுக்கப்புறம் வியானாவுக்கு வந்து லெட்டர் வந்திருக்கு. அதில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி நீ ஒன்று பண்ணுறல்ல, அது சுத்தமாக நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு தரமான அடி வந்து விழுந்திருக்கு. பட் இது ரொம்ப ஃபன்னாக வந்து இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே இதை பற்றி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு காசப் பேசி இது வந்து பெருசு பண்ணி அது எப்படி அவங்க அப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி வேறு மாதிரி வந்து அது போகும் அப்படின்றது மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.